தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇ அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், வஇத் ஜஅல்னல் பைத்த மஸாபத்தல் லின்னாசி வ அம்னா வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. ஸதகல்லாஹுல் அஸீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ், குத் பியதி கல்லத்தி ஹீலத்தி அத்ரிக்னி யா ஷஃபீஅல் முத்ரிபீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக வ அலா ஆலிக வ அஸ்ஹாபிக வ அத்பாஇக அஜ்மஈன். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் விளங்கி துலங்குகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி வாழ்த்துரை என்கிற முறையில் சில வார்த்தைகளை இந்த சபையின் முன்னர் பேசுவதற்காக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் ஆசைப்படுகிறேன். டால்ஃபின் ஹஜ் உம்ரா சர்வீஸ் சார்பாக இந்த ஆண்டு உம்ரா செய்யக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை அழகான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அழகிய நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கைக்குரிய மேன்மைக்குரிய வேலூர் பாபா ஹசரத் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மஸ்ஜித் அபூபக்கர் சித்திக் ஃபாத்திமா நகருடைய முத்தவல்லி முத்தவல்லி சாஹிப் அல்ஹாஜே ஷேக் ஃபரீத் சாஹிப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஃபாத்திமா நகர் மஸ்ஜிதுடைய சங்கைக்குரிய இமாம் மௌலவி ஹாஃபில் முஷ்தாக் அஹ்மது இர்ஃபானி அவர்களே, ஆரம்பத்தில் கிராத்தோதி இறைமறையை நம்முடைய கண் நம்முடைய செவிக்கு கொண்டு வந்த குஞ்சாநகர் மஸ்ஜிதுடைய இமாம் மௌலவி ஹாஃபில் எம் முஜீபுர் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்களே, எனக்கு முன்னர் வாழ்த்துரை வழங்கிய கேரள மதரசாவுடைய ஹாதியா பெண்கள் மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலவியை ஃபைசுல்லா புகாரி எம்ஏ எம்ஃபில் அவர்களே, இறுதியாக நிறைவுரை ஆற்றுவதற்காக சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தர இருக்கின்ற ஆன்மீக தென்றல் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஹாஜி எஸ் எஸ் ஹைதர் அலி ஹசரத் மிஸ்பாஹி மேலப்பாளையத்தைச் சேர்ந்த மிஸ்பாஹி ஹசரத் அவர்களே, அனைவர்களுக்கும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கருணையை சொரிந்தருள்வானாக என்பதாக துஆ செய்து சில வார்த்தைகளை சொல்கிறோம்.
வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது ஹஜ்ஜையும் உம்ராவையும் பற்றி குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ்விற்காக செய்யுங்கள் ஹஜ்ஜையும் வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமைப்படுத்துங்கள், நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்கிறார். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ் தஆலா தன்னுடன் இணைத்து அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் செல்கின்ற செய்கின்ற போது, அதை முழுமைப்படுத்துகின்ற போது தன்னை அங்கே காணலாம் என்கிற கருத்தின் அடிப்படையில், தன்னை பெற்றுக்கொள்ளலாம் என்கிற கருத்தின் அடிப்படையில் எனக்காக அதை நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்கிறதான கருத்தை உள்ளடக்கிய வாசனங்களை திருமறையில் நாம் பார்க்கிறோம். எனவேதான் இந்த பயணத்தை மேற்கொள்கின்ற போது இயற்கையாகவே எல்லா மக்களும் ஓடோடி வந்து துஆ செய்யுங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக முசாஃபா செய்வார்கள். நாம் மற்ற மார்க்க கடமைகளை செய்கின்ற போது துஆ செய்யுங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக யாரும் வந்து முசாஃபா செய்வதில்லை. இது அல்லாவிற்காக கலப்பற்ற முறையில் இறைவனுக்காக என்றே செய்யக்கூடிய ஒரு செயல் என்பதால் நம்மை மீறியும் கூட அழகை அங்கே வந்து எல்லா நிலையிலும் இறைவனை எண்ணி எண்ணி செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் அங்கே இருப்பதால் நம்முடைய பாவங்களை கழித்து புண்ணியங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமலாக இருப்பதால் தான் இந்த ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்கின்ற போது எல்லா மக்களும் வந்து துஆ செய்யுங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். நன்றாக கவனித்திருப்போம். இது அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு அமல் என்பதை நாம் இந்த உம்ராவுடைய விஷயத்தில் நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே எந்த சுய நோக்கமும் இல்லாமல் அல்லது வியாபாரம் போன்ற பொருட்கள் வாங்க வேண்டும் என்கிற லாப நோக்கம் எதுவுமே இல்லாமல் கலப்பற்ற முறையில் அல்லாவிற்காக இந்த உம்ராவை செய்கிறோம் என்கிற எண்ணம் நம் மனதிலே உறுதியாக இருக்க வேண்டும். உம்ரா செய்கின்றவர்களுக்கு இது ஒரு முதல் பாடம். உம்ரா செய்கின்றவர்களுக்கு முதல் படிப்பினை இதை தான். புறப்படுவதற்கு முன்னரே நான் வேறு எந்த நோக்கமும் அல்ல, அல்லாஹிற்காக அல்லாஹ்வுடைய புனித ஆலயம் காபாவை கண்ணால் காணப்போகிறோம். இதுவரைக்கும் வாழ்நாளில் நாம் நம்முடைய ஒவ்வொரு நேர தொழுகையிலும், ஐந்து நேர தொழுகைகள் தானே, ஒவ்வொரு நேர தொழுகையிலும் என்ன சொல்வோம்? லஹருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, மகரிபுடைய தொழுகை என்பதாக சொல்லி இந்த தொழுகையை, ஃபர்லான தொழுகையை கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்பதாக சொல்வோம். சரிதானே? கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்பதாக ஒவ்வொரு நேரமும் சொல்கிறோமே, அந்த கிபிலாவை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு, அந்த கிபிலாவை பார்த்த இந்த கிபிலாவை முன்னோக்கி என்பதாக சொல்கின்ற பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு உம்ராவுடைய வாய்ப்பு, ஹஜ்ஜுடைய வாய்ப்பு. அப்பொழுது அந்த காபாவை பார்த்து கொண்டே இந்த காபாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்பதாக சொல்கின்ற போது நம்முடைய உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்துவிடும்.
காலமெல்லாம் எப்படித்தானே சொல்லிக் கொண்டு வந்தோம். காலமெல்லாம் இந்த காபாவை முன்னோ காபாவை முன்னோக்கி காபாவை முன்னோக்கி என்பதாக அதை பார்க்காமலே சொல்லிக் கொண்டு வந்தோம். இதோ அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை தந்து விட்டான். அதை பார்த்து கொண்டே சொல்கிறோம், இந்த காபாவை முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன். எந்த காபாவை முன்னோக்கி? நம் கண் முன்னால் தெரிகிறதே அந்த காபாவை முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன் என்கிற அளவிற்கு நம்மை ஒன்று இறைவனுடைய அந்த ஆலயத்தில் அப்படியே ஒன்றிணைய செய்து நம்மை கட்டி போடுகின்ற ஒரு அமல் தான் ஹஜ்ஜும் உம்ராவும். எனவேதான் அந்த ஹஜ்ஜும் உம்ராவும் அல்லாவிற்காக வேண்டியே இருக்க வேண்டும் என்பதான எண்ணம், பரிசுத்த எண்ணம் நம்முடைய மனதில் வர வேண்டும். அந்த பரிசுத்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அமல்கள் அமைய வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மர்ஹபா மர்ஹபா. நம்முடைய ஆன்மீக தென்றல் நம்முடைய இந்த கம்யூனிட்டி ஹாலில் வீசி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கிருபை செய்வானாக. ஹஸரத் அவர்களே, சபையின் சார்பாக சபையோர் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் அவர்கள் வந்து விட்டார்கள். ஹஸரத் இந்த இதற்கு வழிகாட்டி, டால்பினுக்கு ஹஜ்ஜிற்கு இதற்கு வழிகாட்டி என்கிற முறையில் அவர்கள் நிறைய விளக்கம் சொல்வார்கள். என்பாக ஹஸரத் அவர்கள் வருகைக்கு பிறகு சுருக்கமாக முடித்துக் கொள்கிறோம். எனவே நாம் சொல்கிறோம், உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் எல்லாமே கலப்பற்ற முறையில் அல்லாவிற்காக செய்கிறோம் என்கிற எண்ணத்தை உருவாக்கி கொண்டுதான் நம்முடைய பயணம் அமைய வேண்டும். பொதுவாக சில வார்த்தைகள் சொல்லப்படும், சொல்வார்கள், ஏதோ ஒரு தடவை நீங்கள் உம்ரா செய்து விட்டீர்கள், ஏன் திரும்ப திரும்ப செய்ய வேண்டும்? அந்த பணத்தை எவ்வளவோ காசு, லட்சக்கணக்கான பணத்தை செலவழிக்கிறீர்கள், சமுதாயத்திற்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. எத்தனையோ குமர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ ஏழை பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள், எத்தனையோ பேர்கள் மருத்துவ செலவுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள், படிப்பிற்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாமே என்கிற கருத்தும் உண்டு. உண்மை யதார்த்தமான நிலைகளை பார்த்தால் உண்மை அதுதான். இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. ஆனால் அதைவிட நம்முடைய ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்கும் ஒன்று இருக்கிறது. அதுவும் சமுதாயத்திற்கு தேவையான ஒரு விஷயம்தான். ஆனால் ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்கு திரும்ப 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 ஒரு செயலை செய்கின்ற போதுதான் நம்முடைய ஆன்மா பரிசுத்தப்படும். அந்த வகையில் ஹஜ்ஜும் உம்ராவும் அவசியப்படும் என்றால், நமக்கு அதற்கான வசதிகள் இருக்கும் என்றால் தாராளமாக செய்யலாம். ஏனென்றால் இது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ் என்பதாக அல் பக்ரா சூராவில் ஒரு ஆயத்து வரும். அதில் வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான், வைது ஜஅல்னல் பைத்த, இந்த பைத்துல்லாவை, பைத்துல் ஹராம் என்கிற இந்த காபாவை நாம் ஆக்கியிருக்கிறோம் மசாபத்தல் லின்னாஸ், மக் ஜனங்கள் எல்லாம் ஒன்று சேரும் ஒன்று கூடும் இடமாக என்பதாக சொல்லி, அம்னன், இந்த இடம் ஒன்று கூடக்கூடிய இந்த பைத்துல் ஹரம் என்பது பயம் இல்லாத ஒரு அச்சம் தராத அச்சம் இல்லாத ஒரு இடம் என்பதாக அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகிறான். இதில் இதற்கு சஹாபாக்கள் இப்படியும் ஒரு அர்த்தம் சொல்வார்கள், வைது ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், ஜனங்கள் மக்கள் ஒன்று சேரும் இடம் என்ற என்ப என்கிற போது மசாபத்தன் என்கிற வார்த்தைக்கு திரும்ப திரும்ப வரக்கூடிய இடம் என்பதாக கூட சொல்வார்கள். ஏனென்றால் தன்னுடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதற்காக, தன்னையே பரிசுத்தப்படுத்துவதற்காக அந்த இடம் தேவைப்படுகிறது. அங்கே போகின்ற போதுதான் நம்மை அறியாமல் பல ஆன்மீக உணர்வுகள் நமக்கு ஏற்படுகிறது. எனவே வசதி வசதி படைத்தவர்கள் அதற்காக கடன் வாங்கியெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது, கவனம் வைக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பொருளாதார வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் சமுதாயத்திற்கு என்றும் சில பொருட்களை நாம் சமுதாய நலனுக்காகவும் சில செலவழிப்புகளை நாம் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் பரக்கத் இருக்கிறது. அந்த வேலையும் பார்த்து கொண்டு அறவே மக்கள் சமுதாயத்தை பற்றியே சிந்திக்காமல் தன்னை பற்றியே சிந்தித்து உம்ராவும் ஹஜ்ஜும் அந்த ஹஜ்ஜுக்காகவும் திரும்ப திரும்ப செலவழிக்கிறதை விட அதை நம் ஆன்மீகத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு உம்ரா செய்கின்ற அதே வேளையில் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த பொருளாதார வசதியை வைத்து சமுதாயத்திற்கும் நம்மால் ஆன உதவியை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தையும் வரவைத்துக் கொண்டு இந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் நாம் வரவழைத்துக் கொண்டு அப்படி செயல்படுத்தினால் அது பாக்கியமான விஷயம். யாரும் குறை சொல்ல முடியாத, யாரும் யாரும் அதை பற்றிய கருத்துக்கள் மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாத ஒரு விஷயமாக அமையும். எனவே இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைக்க ஏனென்றால் ஆன்மீகத்தை பரிசுத்தப்படுத்துவது என்பதாக நாம் சொல்கின்ற போது அங்கே காபத்துல்லாவை பார்க்கிறோம், அங்கே தினமும் நூத்தி இருபது ரஹ்மத்துகள் இறங்கிறது என்பதான் ஹதீஸை பார்க்கிறோம். சொல்வார் உலமாக்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்வார்கள், அந்த நூத்தி இருபது ரஹ்மத் நம் மீது இறங்குகிறது. காபாவில் தொழுகின்ற செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும் லட்சம் நன்மைகள் கிடைக்கிறது. இது நாம் தங்கி இருக்கின்ற ஒரு ஒன்பது ஒரு வாரம் பத்து நாட்களில் நிறைய நிறைய லட்சம் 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 என்பதாக நன்மைகள் கிடைத்து நம்முடைய பாவங்கள் அழிந்து, அதாவது தவாஃபுக்காக ஒரு எட்டு வைக்கின்ற போது ஒரு பாவங்கள் அழிந்து நன்மைகள் சேர்ந்து, இப்படியெல்லாம் நம்முடைய நம்முடைய பாவங்கள் அழிந்து புண்ணியங்களை சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உம்ராவின் போது தவாஃபின் போது நமக்கு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பு அது மாத்திரமில்லாமல் காபாவின் திரையை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்து நம்முடைய பாவத்திற்காக அழி அழுகின்ற போது, நம்முடைய பாவங்கள் கழிகின்ற போது நம்முடைய ஆன்மா பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. இப்படியே நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். அதுபோல ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கின்ற போது பாருங்கள், யாராவது வந்தால் ஒரு ஜம்ஜம் தண்ணீர் கொஞ்சமாக கொடுப்பார்கள், இன்னும் கொஞ்சம் கிடைக்காதா என்பதாக இயங்குவோம், நினைப்போம். ஆனால் அங்கே இருபத்தி நான்கு மணி நேரம் ஜம்ஜம் ஜம்ஜம் தண்ணீராலேயே நீராலேயே நம்முடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கின்ற காலம் முழுவதும் கிடைக்கும். இது எந்த வாய்ப்பு? இது அருமையான வாய்ப்பு அல்லவா?
எனவே இப்படியே ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நேரம் போய்க்கொண்டே இருக்கும். ஹஜ்ரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் தெளிவான இதைவிட நிலை நிறைவான தெளிவான விளக்கங்களை எல்லாம் சொல்வார்கள். எனவே உம்ரா செய்கின்றவர்கள் முதலில் நல்ல நோக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கலப்பற்ற முறையில் அல்லாஹ்விற்காக இதை செய்து அத்திமுல் ஹஜ் வல் உம்ரத்த லில்லாஹ் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, அல்லாஹ்விற்காக வென்றே செய்து லாப நோக்கம் இல்லாமல் சுய நோக்கம் இல்லாமல் என்பதாக நம்மை நினைத்து அந்த எண்ணத்தை நீயத்தை வரவழைத்துக் கொண்டு இந்த உம்ராவை செயல்படுத்துங்கள். வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய உம்ராவை கபூல் செய்து அந்த உம்ராவின் மூலமாக நீங்கள் எதையெல்லாம் கேட்கிறீர்களோ அத்தனையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து நிறைவேற்றி மீண்டும் மீண்டும் அந்த திருமான அந்த திரு காபாவை பார்க்கின்ற வாய்ப்பையும் நம்முடைய உயிரினும் மேலான அருமை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா மீண்டும் மீண்டும் நமக்கு தந்தருள்வானாக என்பதாக சொல்லி இந்த டால்பின் ஹஜ் உம்ரா சர்வீஸ் எல்லா வகையிலும் மேலோங்கி மக்களுக்கு உம்ரா சர்வீஸை பயனுள்ள வகையில் செய்வதற்கான வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக என்பதாகவும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.